செம்பருத்தி பூவின் பலன்கள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். செம்பருத்தி பூ முடி வளர்ச்சி, சரும ஆரோக்கியம், இதயம் மற்றும் செரிமான மேம்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு, இரத்த அழுத்த கட்டுப்பாடு மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வு என பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இதில் வைட்டமின்கள், அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. மேலும் இது பாரம்பரிய மருத்துவத்தில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. முடி ஆரோக்கியத்திற்கு இது எப்படி உதவுகிறதுன்னு பார்க்கலாமா? முடி வளர்ச்சியை தூண்டி வலுப்படுத்துகிறது. மயிர்கால்களை பலப்படுத்தி முடி உதிர்வதை குறைக்கிறது. இயற்கையான கண்டிஷனராக செயல்பட்டு பளபளப்பை அதிகரிக்கிறது. சர்ம ஆரோக்கியத்திற்கு இது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அழகிற்கு பயன்படுத்தப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு எப்படி உதவுகிறதுன்னு பார்க்கலாம். இதய ஆரோக்கியம், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. செரிமானம், செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல்களை தடுக்க உதவுகிறது. செம்பருத்தி தேநீர் அருந்தலாம் இதற்காக, சரியா? நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கருப்பை நோய்களுக்கு தீர்வளித்து பூ பெய்தாத பெண்களுக்கு உதவும் என நம்பப்படுகிறது. அதாவது மோருடன் கலந்து நம்ம இதை சாப்பிட்டா போதும். அடுத்தது சிறுநீரகம், சிறுநீரக பிரச்சனைகளுக்கு உதவக்கூடும். இனி நாம் செம்பருத்தி பூவை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு பார்க்கலாம். செம்பருத்தி பூவை அப்படியே சாப்பிடுவதை தவிர்த்து கொதிக்க வைத்து எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பது பாதுகாப்பானது, சரியா? பூக்களின் இதழ்களை அரைத்து மோருடன் கலந்து சாப்பிடலாம். முக்கிய குறிப்பாக மருத்துவ பயன்களுக்காக பயன்படுத்தும் போது சித்த மருத்துவர் அல்லது மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி.